ஷரியா குற்ற சட்டத்தின் கீழ் ரத்து செய்யப்பட்ட 16 விதிகளை மீண்டும் அறிமுகப்படுத்த கிளாந்தான் அரசு திட்டம். குவாலா குபுபாரு இடைத்தேர்தல் எதிர்க்கட்சிகளின் தந்திரமான பிரச்சாரங்களை சிலாங்கூர் மந்திரி பசார் சாடினார். கெடாவில் Wazeஆல் வழி தவறி 6 மணி நேரமாக காட்டில் சுற்றித் திரிந்த இளைஞர் பாதுகாப்பாக மீட்பு. 10,000 ரிங்கிட்டிற்கு ஆன்லைனில் வாங்கப்பட்ட யானை தந்தங்கள் பறிமுதல். கெடாவில் கெரியாங் மலையேறும் போது காணாமல் போன மூவர் கண்டுபிடிக்கப்பட்டனர். சிலாங்கூரின் குவாலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வாக்களிப்பு இந்த சனிக்கிழமையன்று சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக உயர்மட்ட பாதுகாப்பு அம்சங்களை உள்துறை அமைச்சு உறுதி செய்துள்ளதாக அதன் அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்திருக்கிறார். பாதுகாப்பை தீவிரப்படுத்துவதற்கு கணிசமான போலீஸ்காரர்கள் பணியில் ஈடுபடுவார்கள். எனினும் பாதுகாப்பு பணியில் எத்தனை போலீஸ்காரர்கள் ஈடுபட்டிருப்பார்கள் என்ற விவரங்கள் அவர் தெரிவிக்க மறுத்துவிட்டார். வாக்களிப்பு தினத்தில் பாதுகாப்பு அம்சங்களை ஒருங்கிணைப்பது தொடர்பாக போலீஸ் படைத்தலைவர் தான் ஸ்ரீ ரசருடின் ஹுசேனுடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாகவும் சைஃபுடின் தெரிவித்தார். இரண்டாவது கட்ட பிரச்சார காலம் முழுவதும் புகார்களின் எண்ணிக்கை மிக குறைவு என்பதையும் தாங்கள் கண்டறிந்தோம். ஏதேனும் இருந்தால் அம்னோ மற்றும் DAP சின்னங்கள் தொடர்பான புகார் இணைக்கப்பட்டு காவல்துறையின் விசாரணைக்கு அடிப்படையாக சேர்க்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். எனினும் மற்ற புகார்களில் ஆபத்தானதாக கருதப்படும் அறிக்கைகள் ஏதும் இல்லை. 1 அல்லது 2 விஷயங்கள் மட்டுமே புகார்களில் இருப்பதாக தேர்தல் ஆணைய தலைவர் தான் ஸ்ரீ அப்துல் கனி சாலே குறிப்பிட்டுள்ளார் என சைஃபுடின் விவரித்தார். ஷரியா குற்ற சட்டங்களின் கீழ் ரத்து செய்யப்பட்ட 16 விதிகளை கிளாந்தான் அரசாங்கம் மீண்டும் அறிமுகப்படுத்தவிருக்கிறது. மாநில சட்டமன்றத்தில் அங்கீகரிக்கப்படவிருந்த 2019ஆம் ஆண்டின் கிளாந்தான் ஷரியா குற்றவியல் சட்டத்தின் 18 விதிகளில் 16 விதிகளை கடந்த பிப்ரவரி மாதம் கூட்டரசு நீதிமன்றம் ரத்து செய்தது. மே 21ஆம் தேதி ஷரியா சட்ட மற்றும் அமைப்புகளை வலுப்படுத்தும் மாநாட்டின் மூலம் இந்த விவகாரம் குறித்து கலந்துரையாடல் நடத்தப்படும் என கிளாந்தான் ஆட்சிக்குழு உறுப்பினர் முகமது அஸ்ரிமாட் தாவூத் தெரிவித்தார். ரத்து செய்யப்பட்ட விதிகள் தொடர்பான 3 அறிக்கைகள் இந்த மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட்டு ஷரியா குற்றவியல் சட்ட விதிகளை தற்காக்கும் சிறப்பு குழு மூலமாக விரிவாக விவாதிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். ரத்து செய்யப்பட்ட சட்டங்களை அங்கீகரிப்பதற்கு மாநில சட்டமன்றத்தில் அவற்றை மீண்டும் எப்படி அறிமுகப்படுத்துவது என்பதை நாங்கள் ஆராய்வோம் என நேற்று நடைபெற்ற ஆட்சிக்குழு கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் முகமது அஸ்ரி மட் அவுட் கூறினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் மற்றும் சிலாங்கூர் மந்திரி பசாருக்கு ஆதரவு தெரிவித்த பெர்சாத்து கட்சியின் 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு அவர்களின் உறுப்பினர் நிலை குறித்து அடுத்த வாரம் கடிதம் அனுப்பப்படும் என அக்கட்சியின் தலைமைச் செயலாளர் ஹம்சா ஜைனுடீன் தெரிவித்தார். குவாலா குபுபாரு மாநில சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்களிப்பு முடிந்தவுடன் சம்பந்தப்பட்ட அனைத்து மக்களின் பிரதிநிதிகளுக்கும் ஒரே நேரத்தில் கடிதம் அனுப்பப்படும் என்று அவர் கூறினார். அன்வார் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்தின் நிர்வாகத்தை ஆதரித்த பெர்சத்துவின் லாபுவான் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்து சுஹைலி அப்துல் ரஹ்மான் உட்பட இதர ஐவரின் உறுப்பினர் தகுதியை நீக்கும் முடிவில் பெர்சாத்து தெளிவாக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவருமான ஹம்சா தெரிவித்தார். சில முக்கிய விவகாரங்கள் காரணமாக உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதற்கான கடிதம் முதலில் சுஹைலிக்கு வழங்கப்படும். பெர்சாத்து உச்சமன்றம் உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இது தொடர்பாக ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக ஹம்சா சுட்டிக்காட்டினார். பக்காத்தான் ஹரப்பான் மேடையில் குவாலா குபுபாருவில் பேசிய மேலும் 2 பெர்சாத்து பிரதிநிதிகள் தஞ்சோங் காராங்கிற்கான நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ டாக்டர் ஜுல்காஃப் பெரி ஹனபி, சிலாட்கலாங் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ அப்துல் ரஷீத் அசாரி ஆகியோர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என ஹம்சா கூறினார். அவர்கள் இருவரும் இயல்பாகவே பெர்சாத்து உறுப்பினர்கள் நிலையை இழந்துவிட்டனர். இதனை பெர்சாத்து உச்சமன்றம் உறுதி செய்ய வேண்டும் என ஹம்சா தெரிவித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் மற்றும் சிலாங்கூர் மந்திரி பசாருக்கு ஆதரவு தெரிவித்த பெர்சாத்து கட்சியின் 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு அவர்களின் உறுப்பினர் நிலை குறித்து அடுத்த வாரம் கடிதம் அனுப்பப்படும் என அக்கட்சியின் தலைமைச் செயலாளர் ஹம்சா ஜைனுடீன் தெரிவித்தார். குவாலா குபுபாரு மாநில சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்களிப்பு முடிந்தவுடன் சம்பந்தப்பட்ட அனைத்து மக்களின் பிரதிநிதிகளுக்கும் ஒரே நேரத்தில் கடிதம் அனுப்பப்படும் என்று அவர் கூறினார். அன்வார் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்தின் நிர்வாகத்தை ஆதரித்த பெர்சத்துவின் லாபுவான் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்து சுஹைலி அப்துல் ரஹ்மான் உட்பட இதர ஐவரின் உறுப்பினர் தகுதியை நீக்கும் முடிவில் பெர்சாத்து தெளிவாக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவருமான ஹம்சா தெரிவித்தார். சில முக்கிய விவகாரங்கள் காரணமாக உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதற்கான கடிதம் முதலில் சுஹைலிக்கு வழங்கப்படும். பெர்சாத்து உச்சமன்றம் உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இது தொடர்பாக ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக ஹம்சா சுட்டிக்காட்டினார். பக்காத்தான் ஹரப்பான் மேடையில் குவாலா குபுபாருவில் பேசிய மேலும் 2 பெர்சாத்து பிரதிநிதிகள் தஞ்சோங் காராங்கிற்கான நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ டாக்டர் ஜுல்காஃப் பெரி ஹனபி, சிலாட்கலாங் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ அப்துல் ரஷீத் அசாரி ஆகியோர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என ஹம்சா கூறினார். அவர்கள் இருவரும் இயல்பாகவே பெர்சாத்து உறுப்பினர்கள் நிலையை இழந்துவிட்டனர். இதனை பெர்சாத்து உச்சமன்றம் உறுதி செய்ய வேண்டும் என ஹம்சா தெரிவித்தார்.
குவாலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சிகள் சூழ்ச்சிகரமான பிரச்சார அணுகுமுறைகளை மேற்கொள்வதாக சிலாங்கூர் மந்திரி புசார் அமீருடின் ஷாரி சாடினார். பெரிகாத்தான் நேஷனல், குறிப்பாக பெர்சாத்து, தற்போதைய மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களின் பல்வேறு முயற்சிகளை கையாள்கிறது. அதாவது கடுமையான வறுமையை ஒழிப்பதற்கான முயற்சிகளை அது பின்பற்றுகிறது என அவர் கூறினார். முஹிடின் யாசின் நிர்வாகத்தின் ஆட்சியில் மக்களின் நிலைமை மோசமாக இருந்ததாகவும் அவர் கூறினார். பொருட்களின் விலை அவர்களின் பிரச்சார கருப்பொருளாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் தங்கள் பதவிக்காலத்தில் விலைகளை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியத்தை உணரவில்லை. அல்லது அவர்களின் நிர்வாகத்தின் போது போதுமான உணவு விநியோகம் இருந்ததா என்பதை சரிபார்க்க ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருந்தால் பொருட்களின் விலையை பற்றி பெரிகாத்தான் நேஷனல் அவ்வளவு விரைவாக பேசாது என்று குவாலா குபுபாரு அம்பாங் பிச்சாவில் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றிய போது அமீருடின் தெரிவித்தார். 2020 அரசியல் சூழ்ச்சிகளில் அதன் நகர்வை நியாயப்படுத்த எதிர்க்கட்சி விரும்புவதால் அந்த யுத்தியை அக்கட்சி தேர்ந்தெடுத்துள்ளது என PKR கட்சியின் உதவித் தலைவருமான அமீருடின் கூறினார். ஜலான் தெலு இந்தான் ஸ்ரீ மஞ்சோங்கில் 5 நண்பர்கள் பயணம் செய்த கார் கவிழ்ந்ததில் இருவர் மரணமடைந்ததோடு மேலும் மூவர் காயமடைந்தனர். அதிகாலை 2:30 மணி அளவில் நிகழ்ந்த அந்த விபத்தில் 24 மற்றும் 23 வயதுடைய இரு இளைஞர்கள் இறந்தனர். அக்கார் ஓட்டுநரான 20 வயது ஆடவரும் மேலும் 2 இளைஞர்களும் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. கடத்தப்பட்ட யானை தந்தங்களை தலா 10,000 ரிங்கிட் விலை கொடுத்து ஆன்லைனில் வாங்கிய உள்நாட்டு ஆடவர் ஒருவரின் செயல் அம்பலமாகியுள்ளது. நேற்று முன்தினம் பிற்பகல் மணி 1:40 வாக்கில் புத்ராஜயாவில் உள்ள அவ்வாடவரின் வீட்டில் பர்ஹிலிதான் தேசிய பூங்கா வனவிலங்கு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் அவ்விஷயம் அம்பலமானது. அவ்வீட்டில் இருந்த அறை ஒன்றில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த சுமார் 50,000 ரிங்கிட் பெருமானமுள்ள இரு யானை தந்தங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதை பர்ஹிலிதான் தலைமை இயக்குநர் Dato Abdul Kadir Abu Hashim உறுதிப்படுத்தினார். அந்த பறிமுதல் தொடர்பில் 2010ஆம் ஆண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சம்பந்தப்பட்ட வீட்டின் உரிமையாளரான 40 வயது மதிக்கத்தக்க ஆடவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக அப்துல் கடீர் சொன்னார். எனினும் பின்னர் 10,000 ரிங்கிட் போலீஸ் உத்தரவாதத்திலும் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் அந்நபர் விடுவிக்கப்பட்டார். முன்னதாக கடந்த வாரம் சிலாங்கூர் பத்தாலிஞ்சியாவில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 10 லட்சம் ரிங்கிட் பெருமானமுள்ள 12 யானை தந்தங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவ்வீட்டின் உரிமையாளரான 60 வயது மதிக்கத்தக்க தொழிலதிபரின் செல்வ செழிப்பின் அடையாளமாக அந்த யானை தந்தங்கள் அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது.
கெடாவில் குனோங் கரியாங்கில் காணாமல் போனதாக கூறப்பட்ட 3 பதின்ம வயதினர் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மலையேறிகளின் உதவியுடன் நேற்றிரவு 8:30 மணியளவில் பாதுகாப்புடன் கண்டுபிடிக்கப்பட்டதாக கெடா தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவின் தலைவர் அகமது அமீனுடீன் அப்துல் ரஹீம் தெரிவித்தார். மிகவும் சோர்ந்து காணப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட 14 வயதுடைய 2 பெண்களும் மற்றும் 17 வயதுடைய பையனும் மீட்கப்பட்டனர். இருண்ட வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களை கீழே இறக்குவதில் தீயணைப்புத் துறையினர் சிரமங்களை எதிர்நோக்கியதாக அகமது அமீனுடீன் தெரிவித்தார். தேடும் நடவடிக்கையின் போது சுல்தானா பஹியா மருத்துவமனையின் ஆம்புலன்ஸ், ஒரு தீயணைப்பு வண்டி மற்றும் ஒரு போலீஸ் வாகனம் ஆகியவையும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் காணாமல் போன மூவரின் நிலையை கண்டறிவதற்காக அவர்களின் குடும்ப உறுப்பினர்களும் அங்கு காத்திருந்தனர்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
Waze வழிகாட்டியை பயன்படுத்தி மோட்டார் சைக்கிளில் கெடா சுங்கைப்புத்தானியில் உள்ள தனது சகோதரரின் வீட்டிற்கு செல்ல முயன்ற இளைஞர் ஒருவர் வழி தவறி காட்டில் 6 மணி நேரத்திற்கும் கூடுதலாக தொலைந்து போன சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த 32 வயது இளைஞர் பினாங்கில் வேலை செய்கிறார். ஹரிராயாவை கொண்டாடுவதற்காக கெடா சுங்கை லலாங்கில் உள்ள தனது நண்பரின் வீட்டிற்கு அவர் சென்றுள்ளார். அங்கிருந்து மீண்டும் பினாங்கிற்கு திரும்பும் வழியில் Waze உதவியோடு சுங்கை புட்டானியில் உள்ள தனது மூத்த சகோதரரின் வீட்டிற்கு செல்ல முயன்ற அவர் குவால கத்தேலில் உள்ள ஃபெல்டா திலோய் கானான் காட்டில் வழி தவறி சிக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. அச்சம்பவம் பின்னிரவு மணி 1 வாக்கில் நிகழ்ந்துள்ளது. அவர் வழி தவறி சிக்கிய காட்டுப்பகுதியில் தொலைத்தொடர்பு இணைப்பு இல்லை என்பதால் 6 மணி நேரத்திற்கும் கூடுதலாக அங்கிருந்து வெளியேற முடியாமல் அவர் சுற்றி திரிந்ததாக கூறப்படுகிறது. இறுதியில் காலை மணி 7 வாக்கில் அவ்வாடவர் தொடர்பு கொண்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த சீக் தீயணைப்பு மீட்பு படை வீரர்கள் அருகிலுள்ள கிராம மக்களின் உதவியோடு காட்டிற்குள் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் சம்பந்தப்பட்ட ஆடவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அவரை பாதுகாப்பாக மீட்டனர். 6 மணி நேரத்திற்கும் கூடுதலாக அடர்ந்த காட்டில் சுற்றி திரிந்ததால் களைப்பாகவும் அழுத நிலையிலும் அவ்வாடவர் கண்டுபிடிக்கப்பட்டார். முதலுதவி வழங்கப்பட்டு உடனடியாக ஃபெல்டா திலோய் திமோர் சிகிச்சை மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட அவ்வாடவரின் நிலை தற்போது சீராக இருப்பதாக கூறப்படுகிறது.
இந்தியாவுக்கான ஒரு மாதம், ஒரு வருடம் மற்றும் 5 வருடத்திற்கான இ-விசா வேண்டுமா? இதனை எளிதான மற்றும் விரைவான சேவையில் பெற உடனே அணுகுங்கள் ஜீனத் டிராவல் அண்ட் டூர்ஸ்.